அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, unit 3 history culture of India and Indian national movement. இதில் TNPSC group 1 2025 கேட்ட கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். மொத்தமாக இதில் 26 கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. சிலபஸில் நமக்கு 25 கொஷின்ஸ் கேட்குறதா சொல்லியிருக்காங்க. 1 2 முன்ன பின்ன இருக்கும். அதனால் இதில் ஒரு கொஷின் எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்க. ஒன்று ஒன்றா பார்ப்போம் வாங்க. இது வந்துட்டு புக் ப்ரூஃபோடு பார்க்க போகிறோம். எந்த புக்கிலேருந்து கேட்டிருக்காங்க, ஸ்பெக்ட்ரம் புக்கிலேருந்து சில கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, ஸ்கூல் புக்கிலேருந்து கொஞ்சம் கேட்டிருக்காங்க, சில இது வெளியிலேருந்தும் கேட்டிருக்காங்க. அது எங்கேன்னு கண்டுபிடிக்க முடியல. வெங்கடேசன் புக்கிலேருந்தும் சில கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அது வாங்க ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். Arrange the following events in chronological order. First Champaran Satyagraha, அடுத்தது அகமதாபாத் மில் ஸ்ட்ரைக், அடுத்தது கேதா சத்தியாகிரகா, நெக்ஸ்ட்டு ரவுலட் சத்தியாகிரகா. அதனால் ஆப்ஷன் ஏ 3 1 2 1 3 4. காலவரிசைப்படி அடுக்குக. அகமதாபாத் சம்பரான் சத்தியாகிரகா 1917, அகமதாபாத் மில் வேலை நிறுத்தம் 1918, கேதா சத்தியாகிரகம் 1918, ரவுலட் சத்தியாகிரகம் 1919. அதனால் ஆப்ஷன் ஏ தான். இது எங்கள் நம்ம சிலபஸில் விடுதலை போராட்டத்தின் பல்வேறு நிலைகள் அந்த டாபிக் கீழே வரும். சோர்ஸ் வந்துட்டு 10th சமூக அறிவியல் புக்கில் அந்த காலக்கோடு கொடுத்துருப்பாங்க அந்த லாஸ்ட் பேஜில் வரலாறுல, அதில் வந்து கேட்டிருக்காங்க. இது பார்த்தோம்னா கேதா சத்தியாகிரகம் இருக்குது, சம்பரான் இருக்குது, ரவுலட் இருக்குது. அடுத்து அகமதாபாத் மில் ஸ்ட்ரைக் வந்துட்டு இதில் பாருங்கள், அதுக்கு உள்ள கண்டென்ட்டில் கொடுத்துருப்பாங்க 1918. இது how did education contribute to the Indian Renaissance? Contribute growth of money, promoting scientific learner, promoted social and cultural progress. இது கான்ட்ரிபியூட்டட் க்ரோத் ஆஃப் மணி, இது வராது. அதனால் 2 1 3 தான் கரெக்டாக. அதனால் ஆப்ஷன் பி 2 1 3. இந்த இந்திய மறுமலர்ச்சிக்கு கல்வியின் பங்களிப்பு எவ்வாறு உதவி செய்தது? பண வளர்ச்சியை கொடுத்தது வராது. அறிவியல் அறிவு வளர்ச்சிக்காக சமூக பண்பாடு முன்னேற்றம் ஏற்பட்டது. இது சிலபஸ் வந்து நேஷ்னல் ரெனைசன்ஸ் அந்த டாபிக் கீழே இருக்கும். அடுத்தது match the following. Peshwa chief minister, Amatya finance minister, Sachiva superintendent, Sumant foreign secretary. Option C Peshwa முதலமைச்சர், அமாத்தியார்னா நிதியமைச்சர், சச்சிவானா கண்காணிப்பாளர், சுமந்தினா அயல்நாட்டு செயலர். இது மராத்தியர்கள் அந்த டாப்பிக்கில் கேட்டிருப்பாங்க. நம்ம 7th school புக்கில் செகண்ட் டேர்மில் பாடம் 3 மராத்தியர்கள் அதிலிருந்து கேட்டிருக்காங்க. அஷ்டபிரதானின் பொறுப்புகள். ஃபஸ்ட் பேஷ்வானா பிரதம அமைச்சர், அமத்தியானா நிதியமைச்சர், சச்சிவனா செயலர், சுமத்னா வெளியுறவுத்துறை அமைச்சர்.
அடுத்தது choose the right matches among type. Indian World Journal அது வந்துட்டு Macaulay, Telegraph Journal, sorry Indian World Journal Duane, Telegraph Journal Macaulay, Bengal Kirkari Journal Charles Maclean, Calcutta Journal GIS Buckingham. Option A. இந்திய உலகம் இதழ் டியூவான், டெலிகிராஃப் இதழ் மெக்கன்சி, பெங்கால் கிர்காரு இதழ் சார்லஸ் மெக்லின், கல்கத்தா இதழ் JS Buckingham. Option A. Assertion reason. Cinema was becoming popular in 1940s. Anna could achieve his ideals through cinema artist. Both A and R are true. R is the correct explanation of A. Option B. 1940களில் cinema பிரபலமாக இருந்தது. சினிமா கலைஞர்கள் மூலம் அண்ணா தனது லட்சியத்தை அடைய முடிந்தது. இது பொதுவாக வர்றது தான் நமக்கு. கூற்று காரணம் சரியானது தான், அந்த மெத்தடு தான். எமர்ஜென்சி ஆஃப் லீடர்ஸ் அந்த டாபிக் கீழே வரும். அடுத்தது which of the following is correctly matched பார்த்தீங்கன்னா கத்தார் பார்ட்டி லாலா ஹர்தயால் தாஸ், இதுதான் கரெக்டாக மேட்ச் ஆகும். கத்தார் கட்சி லாலா ஹர்தயால் தாஸ். புரட்சிகர இயக்கங்கள் அந்த டாபிக் கீழே வரும். 12th புக்கில் பாடம் 3 முதல் உலகப் போரில் இந்தியாவின் தாக்கம், அதில் ஒரு பாக்ஸ் கண்டென்ட்டாக கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா 1913 லாலா ஹர்தயால் தாஸ் அவர் தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். தலைவர் வந்துட்டு சோகன் சிங் பக்னாவ், ஆனால் கட்சியை ஸ்டார்ட் பண்ணது லாலா ஹர்தயால் தாஸ் தான். In Tuticorin, Tamil Nadu Subramania Siva campaigned for strike in 1908, February to March. 1908ஆம் ஆண்டு சுப்பிரமணிய சிவா தமிழ்நாட்டில் உள்ள தூத்துக்குடியில் போராட்சிக்கு பிரச்சாரம் செய்தார். எப்போனா பிப்ரவரியிலிருந்து மார்ச் வரைக்கும். இது ஸ்கூல் புக்கிலேருந்து டைரெக்டாக கேட்ட ஒரு கொஷின். நேஷனல் ரிலைசன்ஸ் அந்த டாபிக் கீழே வரும். 12th ஹிஸ்ட்ரியில் யூனிட் 2 பார்த்தீங்கன்னா from February to March 1908 both the லீடர்ஸ்னு VOC and Subramaniam Siva addressed meetings almost on a daily basis at the beach in Tuticorin, educating the people about the Swadeshi and boycotting campaign. அடுத்தது which among the following was the first Christian ashram established in South? Christakula Ashram at Tirupattur. கீழ்காண்பவற்றுள் எது தெற்கு பகுதியில் நிறுவப்பட்ட கிறிஸ்துவ அமைப்பின் முதல் ஆசிரமம்னா கிறிஸ்தகுல ஆசிரமம் திருப்பத்தூர். இது நேஷனல் ரெனேசன்ஸ் அந்த டாபிக் கீழே தான் வரும். Who founded the Satya Shodhak Samaj in 1873? Jyotiba Phule. Satya Shodhak சமாஜை 1873இல் தோற்றுவித்தவர் ஜோதிபா பூலே. இது 10th சமூக அறிவியல் வரலாறு புக்கில் ஐந்தாவது பாடத்தில் சீர்திருத்த இயக்கங்கள் அந்த டாப்பிக்கில் இருக்கும். ஜோதிபா பூலே தான் பார்த்தீங்கன்னா சத்யசோதக் சமாஜ் தான் நிறுவியிருப்பார்.
அடுத்தது Talikota battle was also called Rakshasi Tangadi battle. Talikota bore dash என்றும் அழைக்கப்படுகிறதுனா ரக்ஷசி தாங்கடி. இது விஜயநகரம் மற்றும் பாமினி அரசு அந்த டாப்பிக்கில் கேட்டிருக்காங்க. 12th வரலாறு புக்கில், சாரி இது 11th வரும். பாமினி மற்றும் விஜயநகர அரசுகளில் தலைக்கோட்டை போர் அதில் கேட்டிருப்பாங்க. பார்த்திங்கன்னா 1565இல் தலைக்கோட்டை அல்லது ரக்ஷாசி போர் நடைபெற்றது. Shivaji was crowned as an independent king at Raigad. Shivaji சுதந்திர அரசராக முடிசூட்டப்பட்ட இடம் ராய்காட். அந்த ஃபோர்ட்டில் தான் அவர் முடிசூட்டப்பட்டிருப்பார். இதுவும் 11th வரலாறு புக்கில் மராத்தியர்கள் பாடம் 15 மராத்தியர்கள் அதிலிருந்து கேட்டிருப்பாங்க. 1674 ஜூன் 6ஆம் தேதி சிவாஜி ராய்கார் கோட்டையில் வேத முறைப்படி அரியணை ஏறினார். சத்ரபதி என்ற பட்டத்தை சூடினார். அடுத்தது in the Indus Valley civilization the major commodities in internal trade consist of cotton, lumber, grain and foodstuffs, livestock எல்லாமே தான் அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணியிருப்பாங்க. சிந்து சமவெளி நகரத்தில் முக்கிய ஏற்றுமதி பொருட்களாக உள்நாட்டு வாணிபத்தில் கருதப்பட்டது பருத்தி, மரம், உணவு தானியங்கள், கால்நடைகள் எல்லாமே தான் வரும். So option C. அடுத்தது which is the aims of a sound theosophical society? Believes in karma, yoga and Indian philosophy, universal spiritual brotherhood. இது ரெண்டும் வரும். Evil practices, to protect the society from evil practices, அது தியாசபிக்கல் சொசைட்டிக்கு வராது. பிரம்மஞான சபையின் நோக்கம் கர்மா, யோகா, இந்திய தத்துவத்தின் மீது நம்பிக்கை, உலகளாவிய ஆன்மீக சகோதரத்துவம். தீய நடைமுறை சமுதாயத்தை பாதுகாப்பது தியாசபிக்கல் சொசைட்டியோட நோக்கமாக இருக்காது, பிரம்மஞான சபையின் நோக்கமாக இருக்காது. அதனால் ஆப்ஷன் சி. இது வந்துட்டு ஸ்பெக்ட்ரம் புக்கில் இருந்து டைரெக்டாக அப்படியே கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா theosophical movement it accepted the Hindu beliefs in reincarnation and karma and drew inspiration from the philosophy of Upanishads and Samkhya, Yoga and Vedanta schools of thought. It aimed to work for universal brotherhood of humanity without distinction of race, creed, sex, caste or color. Consider the following statements correct. Choose the correct answer. January 13th is the death anniversary of Annal Gandhiadigal. Correct, நமக்கு தெரியாது. January 23 is the birth anniversary of Netaji Subhash Chandra Bose. April 14th is the birth anniversary of Annal Ambedkar. இதுவும் நமக்கு தெரியும், இது தப்பு. October 13th is the birth anniversary of Sardar Vallabhbhai Patel. இது தவறான ஒன்று. அதனால் ஆப்ஷன் டி. கீழ்கண்ட வாக்கியங்களை கருதுக, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஜனவரி மாதம் 30ஆம் தேதி அண்ணல் காந்தியடிகள் மறைந்த தினமாகும். ஜனவரி மாதம் 23ஆம் நாள் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் பிறந்த தினமாகும். ஏப்ரல் மாதம் 14ஆம் நாள் அண்ணல் அம்பேத்கரின் பிறந்த தினமாகும். சர்தார் வல்லபாய் பட்டேல் பிறந்த தினம் அக்டோபர் 30 வரும், அக்டோபர் 13 வராது.
ஆனால் ஆப்ஷன் 1, 2, 3 மற்றும் சரி. எமினன்ட் லீடர்ஸ் அந்த டாபிக் கீழே வரும். பார்த்திங்கன்னா ஜனவரி 30 தான் காந்தியடிகள் இறந்துருப்பார். அது வந்துட்டு நம்ம ஸ்பெக்ட்ரம் புக்கில் டைரெக்டாக கொடுத்துருப்பாங்க. அவர் நதுராம் கோட்ஸே அவர் தான் ஒரு ஷார்ட் டேட் பண்ணியிருப்பார். Arrange the following events in chronological order. Swadeshi movement first வரும், அடுத்தது நான் கோஆப்ரேஷன் மூமெண்ட், அடுத்தது சால்ட் சத்தியாகிரகம், அடுத்தது குவிட் இந்தியா மூமெண்ட். சுதேசி இயக்கம் 1905, ஒத்துழையாமை இயக்கம் 1920, உப்பு சத்தியாகிரகம் 1930, வெள்ளையனை வெளியேற 1942. இது ஸ்கூல் புக்கில் அந்த காலக்கோடில் இருந்தே தான் கேட்டிருக்காங்க. சுதேசி இயக்கம் 1905, ஒத்துழையாமை இயக்கம் 1920, உப்பு சத்தியாகிரகம் 1930, வெள்ளையனை வெளியேறு இயக்கம் 1942. அப்படியே அந்த காலக்கோடில் வந்து அப்படியே டைரெக்டாக கேட்டிருக்காங்க பாருங்கள். ரெண்டு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க குரூப் ஒன்லேயே. Match correctly the nationalist papers and its authors. Subramania Bharati India, Mr Annie Besant New India, G Subramania Iyer Swadesamitran, P Anandacharlu Madras Mahajana Sabha. Option C Subramania Bharathiyar India, Mrs Annie Besant Puthiya India, G Subramania Iyer Swadesamitran, Anandacharlu Chennai Mahajana Sabha. Option C. இது தேசிய மறுமலர்ச்சி அந்த டாப்பிக்கில் வந்து கேட்டிருக்காங்க. 10th புக்கில் இதை பத்தமாக கொடுத்துருக்காங்க. பாடம் 9 தமிழகத்தில் விடுதலை போராட்டம். Swadesamitran, G Subramaniam, New India Annie Besant, Chennai Mahajana Sabha Anandacharlu, Bharathiyar வந்துட்டு இந்தியா 1906ஆம் ஆண்டு. அடுத்தது match the following. Home rule movement Annie Besant, Kudiyarasu E V. Periyasamy, women's Swadeshi league S Ambujammal, abolition of Devadasi system Muthulakshmi Reddy. Option A சுயாட்சி இயக்கம் அன்னி பெசன்ட், குடியரசு EV. Ramasamy, பெண்கள் சுதேசி இயக்கம் எஸ் அம்புஜத்தம்மாள், தேவதாசி ஒழிப்பு முறை முத்துலட்சுமி. இது 10th புக்கிலேயே கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா 1930 தான் முத்துலட்சுமி அம்மையார் சென்னை மாகாணத்தில் இந்து கோயில்களுக்கு பெண்களை அர்ப்பணிப்பை தடுப்பு என்னும் மசோதாவை அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. பெரியார் குடியரசு, ரீவோல்ட், புரட்சி, பகுத்தறிவு, விடுதலை போன்ற பல செய்தித்தாள்களையும் தொடங்கியிருப்பார். அன்னி பெசன்ட் அம்மையார் தான் தன்னாட்சி இயக்கத்தை பொறுப்பு வகிச்சிருப்பாங்க. இல்துமிஸின் வெற்றிகளை காலவரிசைப்படுத்துக. 4132. ஃபஸ்ட்டு ரத்தன்பூர், அடுத்தது வங்காளம், அடுத்தது குவாலியர், கடைசியாக தான் பில்சா கோட்டை. இது டெல்லி சுல்தான்ஸ் அந்த டாப்பிக்கில் வரும். Which of the following statements are true about the houses at Mohenjo-daro? It was discovered in Montgomery district, Punjab. இது வராது. இது வந்துட்டு ஹரப்பா தான் மான்கோமரி டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாபில் வரும். Mohenjo-daro the houses were made of kiln burnt bricks. இது correct. Kiln burnt bricks in large quantities were used for drains. இதுவும் கரெக்டு. ஆப்ஷன் 1 தான் தப்பு, மற்றதெல்லாம் கரெக்டு. மொகஞ்சதாரோவில் வீடுகளை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது உண்மை? இது பஞ்சாபின் மோன்கோமரி மாவட்டத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. இது தவறு. மொகஞ்சதாரோவில் வீடுகள் சுட்ட செங்கற்களால் ஆனவை. சுட்ட செங்கற்கள் அதிகளவு வடிகால்களுக்கு பயன்படுத்தப்பட்டன.
இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் அந்த டாப்பிக்கில் 12th ethics புக்கில் இந்த கண்டென்ட் இருக்குது. பார்த்தீங்கன்னா 1922ஆம் ஆண்டு சிந்து மாகாணத்தில் லர்கானா மாவட்டத்தில் 70 அடி உயரமுள்ள மண்மேடு ஒன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டது. இச்சின்னத்தை மொகஞ்சதாரோ என்பர். ஒவ்வொரு வீடும் பல அடுக்கு மாடிகளை கொண்டதாக இருந்தது. கட்டடங்கள் கட்டுவதற்கு சுட்ட செங்கற்கள் பயன்படுத்தப்பட்டன. அடுத்தது pick out the incorrectly paired from the following. Smoke and Ashes, Opium's Hidden Histories. இது கரெக்டு, அமிதவ் கோஷ். அடுத்து the Golden Road, William Dalrymple. இது ரெண்டும் கரெக்டு, மற்ற மூணு நாளும் தப்பு. ஆப்ஷன் டி 3 and 4 தவறானவை. அடுத்தது assertion reasoning type. In 1946 the Muslim League withdrew its acceptance to the cabinet plan. The Muslim League joined the interim government formed in 1946. A வந்துட்டு ஃபால்ஸ். முஸ்லீம் லீக் வந்துட்டு கேபினட் மிஷனுடைய ஜாயின் பண்ணியிருக்கோம். அடுத்தது reasoning true. The Muslim League joined the interim government formed in 1946. இது ரெண்டும் கரெக்ட். ஒன்று ஆப்ஷன் ஏ தப்பு, ஆப்ஷன் ரீசன் வந்துட்டு சரி. 1947இல் முஸ்லீம் லீக் அமைச்சரவை தூதுக்குழு ஏற்றுக்கொண்டதை விலக்கு கொண்டது. 1947இல் அமைக்கப்பட்ட இடைக்கால அரசாங்கத்தில் முஸ்லீம் லீக் இணைந்தது. இது வந்துட்டு க வெங்கடேசன் புத்தகத்திலேருந்து டைரெக்டாக அப்படியே கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அமைச்சரவை தூதுக்குழு திட்டத்தை முதன் முதலில் முஸ்லீம் லீக்கும் பின்னர் காங்கிரசும் ஏற்றுக்கொண்டன. அடுத்தது இடைக்கால அரசாங்கம். முஸ்லீம் லீக் இடைக்கால அரசில் இடம்பெற ஜின்னா சம்மதம் தெரிவித்தார். ஒரு வழியாக காங்கிரசும் லீக்கும் சேர்ந்து இடைக்கால அரசாங்கத்தை அமைத்தன. அடுத்தது DMK played a leading role in anti Hindi campaign. It urged people to write under the Tamil identity. அதான் கூற்று காரணம் இரண்டும் சரி. திமுக தான் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் முக்கிய பங்கெடுத்து கொண்டது. திமுக மக்களை தமிழர் என்ற அடையாளத்தை ஒன்றிணைத்தது. பார்த்தோம்னா நம்ம கா வெங்கடேசன் புக்கிலே தான் இதுவும் கொடுத்துருக்காங்க. 1965 ஜனவரி 17ஆம் தேதி திருச்சியில் சென்னை மாகாண இந்திய எதிர்ப்பு போராட்ட மாநாட்டை கூட்டினார். அந்த மாநாட்டில் இந்திய ஆட்சி மொழியாக வழி செய்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 17வது பகுதியை கிழித்து அரபிக்கடலில் வீச வேண்டும் என்று முழங்கினார். On 24th September 1932, Poona Pact was signed between Gandhi and Ambedkar. 1932 September 24ஆம் தேதி பூனா ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டவர்கள் யாருன்னா காந்தி, அம்பேத்கர். Option C.
இது 10வது வரலாறு புக்கில் பாடம் 8 தேசியம் காந்திய காலகட்டத்தில் கொடுத்துருப்பாங்க. வகுப்பு வாரி ஒதுக்கீடு மற்றும் பூனா ஒப்பந்தம் பார்த்திங்கன்னா தீவிர பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு காந்தியடிகள் மற்றும் அம்பேத்கர் இடையே ஒப்பந்தம் ஒன்று எட்டப்பட்டது. இதுவே பூனா ஒப்பந்தம் என்று அழைக்கப்பட்டது. Choose the right matches. 2 and 3 are correct. Pherozeshah Mehta கோகலேவின் சீடன், இது தப்பு. கோபாலகிருஷ்ண கோகலே தான் இந்திய ஊழியர்களின் சங்கம் அதை அமைச்சிருப்பார். தாதாபாய் நவ்ரோஜி வடிகால் கொள்கை, அதாவது ட்ரைன் தியரி. சுரேந்திரநாத் பானர்ஜி பாதுகாப்பு கூடிதல் கோட்பாடு, இது தப்பு. 2 and 3 தான் கரெக்டு. இது எங்கே கொடுத்துருக்காங்கன்னா 12வது புக்கில் செல்வச் சுரண்டல், அதாவது ட்ரெயின் தியரி நம்ம டிரான்ஸ்லேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படி ட்ரெயின் தியரி யாருன்னா தாதாபாய் நவ்ரோஜி. அடுத்தது இந்திய பணியாளர் சங்கத்தை கோபாலகிருஷ்ண கோகலே 1905 நிறுவினார். இது ரெண்டும் ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. அதனால் ரெண்டும் கரெக்டுன்னு நம்ம சூஸ் பண்ணலாம். அடுத்தது Muhammad Ghori attacked the fortress of Tabarinda, a strategic point for the Chauhans of Ajmer. The ruler of Ajmer Prithviraj Chauhan marched to Tabarinda and faced the invader in the first battle of Tarain. Both A and R are true. R is correct explanation of A. Ajmer சௌஹான்களுக்கு ஒரு மூலோபாய மையமாக இருந்த தபர்ஹிந்தா கோட்டையை முகமது கோரி தாக்கினார். அஜ்மீரின் ஆட்சியாளர் பிருத்திவிராஜ் சௌஹான் தபர்ஜிண்டாவிற்கு அணிவகுத்து சென்று முதல் தராயின் போரில் படையெடுப்பாளரை எதிர்கொண்டார். இரண்டும் சரி. காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கமாகும். இந்த டெல்லி சுல்தான்கள் பாடம் 11வது வரலாறு புக்கு, சாரி பாடம் 10 துருக்கியர்களின் வருகை அந்த இதில் இருக்கும். அஜ்மீர் சௌகான்களின் இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த தபர்ஹிந்தா கோட்டையை முகமது கோரி தாக்கினார். அஜ்மீர் அரசர் பிருத்திவிராஜ் சௌகான் தபர்ஹிந்தாவுக்கு அணிவகுத்து சென்று 1191இல் முதலாவது தரைன் போரை நிகழ்த்தினார். அதில் ஒரு வெற்றி பெற்றிருப்பார். Which of the following is incorrectly paired? Sir Thomas Munro licensing act of 1857 அவர் வராது, கேனிங் தான் வருவார் அந்த பீரியடில். Sir Charles Metcalfe liberator of the Indian press. Lord Wellesley printer's name at the bottom of the paper. Lord Canning system of licence and censorship, அவர் தப்பு. அதனால் 1 and 4 தப்பு. சர் தாமஸ் முன்ரோ 1857ஆம் ஆண்டு உரிமை சட்டம், அது தவறு. சர் சார்லஸ் மெட்காஃப் இந்திய பத்திரிகைகளின் விடுதலையாளர். இது வந்துட்டு ஸ்பெக்ட்ரம் புக்கில் அப்படியே கொடுத்துருக்காங்க டைரெக்டாக. Press act of 1835 or Metcalfe ஆக்ட்னு சொல்லுவோம். Metcalfe repealed the obnoxious 1823 ordinance and earned this epithet liberator of Indian press. Lord Canning தான் 1856லேருந்து 1857 வரைக்கும் இருப்பார். அந்த டைமில் தான் லைசன்சிங் ஆக்ட் 1857 கொண்டு வருவாங்க. அவ்வளோதாங்க, 26 கொஷினும் நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டோம். Thank you for வாட்சிங்.